திமுக ஆட்சியில் விவசாயிகள் போக்குவரத்து எல்லாமே விலை, பயிர் பச்சு எல்லாமே விலை தான் கூடுதல் வந்துச்சு. விவசாயம் ரொம்ப மத்துவமாக இருக்குது. விவசாயிகளுக்கு எந்த ஒரு நலத்திட்டங்களும் உதவிகளும் எதுவும் இன்னும் பண்ணவே இல்லை. ஏதோ ஒரு ஆளுக்கு பண்ணுறாங்க, செய்கிறாங்க. அனைத்து பேர்த்துக்கும் எதுவும் பண்ணலை, செய்யலை. ரொம்ப கடுமையான ஒரு வீழ்ச்சியில் தான் போயிருக்குது. விவசாயம் போக்குவரத்து எல்லாமே மொத்தமாக போயிருக்குது. மற்றபடி கரண்ட்டு போக்குவரத்து எல்லாமே வந்து கரண்ட்டு ஃப்ரீ சர்வீஸ் போக்குவரத்து தரேன்றாங்க, தரவே இல்லை. அந்த மாதிரி பண்ணுறாங்க. மற்ற எல்லா ஒரு நலத்திட்ட உதவிகள் வந்து எல்லாமே இருக்குன்றாங்க. எதுவுமே வந்து விவசாயிகளுக்கு வந்து கைக்கு வரல. ரொம்ப இதாக இருக்குது. பால் வியாபாரம் பண்ணுறோம், பால் அதாவது மாடு வச்சு வளர்க்குறோம். எங்களுக்கு வந்து பார்த்தா பால் வந்து ரொம்ப விலை கம்மியாக இருக்குது. ஆனால் வந்து விலை அங்கே கூட்டுறாங்க. எங்களுக்கு வருவ பால் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதிமுக ஆட்சியில் வந்து விவசாய திட்டங்கள் வந்து ரொம்ப கம்மியாக, நமக்கு எதுவுமே விவசாயிகளுக்கு வந்து சேர்ந்து சேர மாட்டேங்குதுங்க சார். அதிமுக ஆட்சியில் வந்து நல்ல செல்வாக்காக கிடச்சது சார். தள்ளுபடி கூட இப்போ வந்துச்சு. அப்போ தள்ளுபடி கூட பண்ணாங்க, செஞ்சாங்க. இப்போ எந்த இதுவுமே செய்யலை, வைக்கல. நிறுவனங்களாம் வரணும், அதிகம் வரணும். இப்போ எங்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது சார். விவசாய மத்தியில் வந்து ஆட்சி வந்து அதிமுக வந்தால் தான், எடப்பாடி ஐயா வந்தால் தான் நல்லா இருக்கும்.